Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த அந்த பேங்கிள் வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பயங்கர ஒரு டெம்ப்ட் ஆகிற கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ இன்னைக்கு கோல்டாக மாறிடுச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பயங்கர பயங்கர ஒரு டெம்ப்ட் ஆகிற collections. Full and full golden, sandal, white இந்த பேஸில் நம்ம எல்லாருக்குமே நல்ல நல்ல ஒரு யூஸ் ஆகிற ஒரு saree. எப்படின்னா, நிறைய கஸ்டமர் வந்து நம்ம ஷாப்க்கு வர்றப்பேவும், அக்கா சண்டே நம்ம சர்ச்சுக்கு போகணும், அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கலெக்ஷன் வேணும் அப்படிம்பாங்க. ஈஸ்டருக்கு ஏற்ற கலெக்ஷன்ஸு, அதை விட ஓணம் கலெக்ஷன்ஸ் அது வருது, அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸு, இந்த ஏகப்பட்ட ஃபெஸ்டிவல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் வந்து எல்லாருமே என்னதான் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலும் நம்மளுடைய பக்கத்து ஸ்டேட்டை விட்டு கொடுக்க மாட்டோம். கேரளா ஸ்டைலில் ஒரு saree கட்டணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு விருப்பம் இருக்கும். அவங்க எப்படி நம்ம ஊர் மாதிரி காஞ்சிபுரம் பட்டு கட்டணும்னு நினைக்கிற மாதிரி நமக்கும் அந்த இது இருக்கும். அந்த மாதிரியான பேட்டர்ன் கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு, சும்மா மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ். மிரட்டி விடுற மாதிரினா எதுலன்னா ப்ரைஸில். ஃபுல் saree collections என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்குறோன்னு உங்களுக்கே நீங்கள் பார்த்தாலே ஷாக் ஆகிடுவீங்க. அழகான நல்ல ஒரு கோல்டன், நான் வியர் பண்ணியிருக்கேன் அதே மாதிரி saree, double side border pattern, அந்த டாட்ஸ் பேட்டர்ன் வரப்போ சூ சூப்பர்பாக இருக்கும். இது கோல்டனும் இல்லை, சாண்டலும் இல்லை, என்ன கலர்? அந்த ஷைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக ஹை ரிச்சாக இருக்கும். இந்த பேட்டர்ன் வியர் பண்ணாலேவும் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல இந்த பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ்மேவும். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் saree collections. ஏன்னா நிறைய ஜாயின்ட் சாரியாக போட்டதுனால கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஃபுல் saree collections, blouse இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்டில் பர்பிள் செமையாக இருக்குல்ல? ஒவ்வொரு பேட்டர்னுமே ஒவ்வொரு டைப்பாக தான் இருக்கும். ஈவன் அதாவது உங்களுக்கு ஒரு நாலஞ்சு saree இல்லை பத்து saree அனுப்பி கூட எது அவைலபிள்னு கேளுங்க. இந்த saree மட்டும் அனுப்பி அக்கா இது வேணும்னு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. ஏன்னா பீசஸ் வந்து இதில் கம்மியாக தான் இருக்குது. அழகான சாண்டலில் நல்ல ஒரு பர்பிள் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைலில் இருக்கிறப்ப வேற லெவல். ப்ளவுஸ் வந்து வெர்டிக்கலில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இதோட price three fifty only. Half ஒயிட்டில் க்ரீன், அதில் நல்ல ஒரு வீவிங் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒயிட் சாண்டல், ஹாஃப் ஒயிட் இந்த மாதிரி பேட்டர்ன் தான். ஆனால் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன். இன்றைக்கி மொத்தம் நாற்பது சாரீ பார்க்க போகிறோம். நாற்பது சாரியுமே நாற்பது வெரைட்டியாக இருக்கும். அதனால் ஈஸியாக நீங்கள் இது இல்லைன்னா இன்னொன்று புக் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே அல்டிமேட் தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்டில் நல்ல ஒரு கோல்டன் ஜெரி. அந்த ஒயிட்டில் வந்து அந்த கோல்டன் ஜெரி வர்றப்பே வேற லெவல். பல்லு பார்த்தீங்களா? நல்ல ஒரு டபுள் பீகாக் ஸ்டைல், நல்ல ஒரு எம்ப்ராய்டரி, ரொம்ப செல்ஃப் டிசைனாக சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து அதை விட வேற லெவல். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பைத்தானி பேட்டர்னில் இருக்கு. அந்த மாதிரி ஸ்டைலில் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல். சாண்டலில் அந்த மெரூன், மெரூன் லைட் மெரூன், அதாவது கோல்டன் ஜரியும் மெரூனும் மிக்ஸ் ஆன ஒரு லைட்டாக வருமே அந்த கலர் இது. பல்லும் இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டார்க் சாண்டல், நல்ல ஒரு கோல்டன் ஜரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. நான் வியர் பண்ணியிருக்க அதே சேம் பேட்டர்ன் தான். ஃபர்ஸ்ட் காமிச்சது வந்து புட்டா டிசைன் வரும். இது பிளைன். பிளைனாக இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. நல்ல ஒரு ஒயிட், நல்ல ஒரு லைட் லாவெண்டர் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ்மே இந்த மாதிரி நல்ல ஒரு புட்டா டிசைனில் வந்து பார்டர் வரப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு golden zari border, long border வரப்ப அழகாக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைல். ப்ளவுஸ் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கோல்டன் ஷைன் வந்த சாண்டல், நல்ல ஒரு லைட் காஃபி ப்ரௌன் காம்பினேஷன் வரப்ப அதுலேயும் பாக்ஸ் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ஆர்டினரியாக நம்ம ஹாஃப் ஒயிட் சாண்டலில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ்லாம் இருக்காங்கிற மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்டில் நல்ல ஒரு சில்வர் ஜரி அழகாக இருக்குல்ல? அந்த ஜரியில் மட்டும் அந்த ஷைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோக்கு எப்படி தெரிந்ததில்ல, நேர் நேரில் வேற லெவலில் இருக்குது. ப்ளவுஸ் நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ், குட்டி குட்டி லைன்ஸாக வரப்போ ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைல். இந்த சாரீ இல்லைன்னா இன்னொரு சாரீ ஈஸியாக புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வேற லெவல் தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாண்டலில் நல்ல ஒரு டிஸ்டம்பர் க்ரீன் ப்ளூ காம்பினேஷனில் நல்ல ஒரு என்ன பேட்டர்ன் இது, பீகாக் டிசைன் வரப்போ அழகாக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. Blouse running blouse, mostly blouse வந்துடும், ஒரு சிலருக்கு வராது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல sandal, sorry grey, light grey combination செமையா இருக்குல்ல? சாண்டல்ல என்னென்ன மாதிரியான வெரைட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வெரைட்டின்னு பேருக்கு ஏற்ற மாதிரி வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் மேவும் நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி பார்டர் வரப்போ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்ல நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க் காம்பினேஷன் வேற லெவலில் இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இன்னொன்று இந்த சாரியில் என்னன்னா பஃபியாக வராது, எல்லாமே படிஞ்சு தான் வரும். மோஸ்ட்லி நான் பஃபியான மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறதே கிடையாது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்ல நல்ல ஒரு கோல்டன் ஜரி, நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்னாக ஜரி வீவிங்கில் லைன்ஸ் வர்றப்ப செம. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து குட்டி குட்டி பாக்ஸாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பேட்டர்னில் எல்லாமேவும் எதுவுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் நல்ல ஒரு ப்ளூ டிசைன், நல்ல ஒரு பிக்சர் டிசைன். எப்படின்னா நல்ல ஒரு இயற்கை ஓவியமாக இருக்குது. நல்ல ஒரு வீடு, மரம், இந்த மாதிரியான டிசைனாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price three fifty only. Milk white, அதில் டபுள் சைட் நல்ல ஒரு லைட் மல்டி கலர் ஸ்டைலில் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லும் இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மேவும் நல்ல ஒரு இந்த மாதிரி டாட்ஸ் பேட்டர்ன் வரப்போ செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு சாண்டலில் டபுள் சைட் கோல்டன் ஜரி வந்து சர்க்கிள் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல மெரூன் கலரில் வருது. பல்லும் இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் மேவும் பிளைனாக வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மோஸ்ட்லி இது எல்லாமேவும் நம்ம சண்டே சர்ச்சுக்கு கட்டிட்டு போகிற மாதிரியான கலெக்ஷன்ஸு, ஈஸ்டர் கலெக்ஷன்ஸு. அதை விட என்னென்னா ஓணம் வருது, ஓணம் கலெக்ஷன்ஸ். அந்த டைமில் வந்து கண்டிப்பாக இது கிடைக்காது. இப்போயே நம்மலாம் எடுத்து வச்சுக்குவோம். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் சில்வர் ஜரி பார்டர் அழகாக இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ்மே நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்ல நல்ல ஒரு vertical lines pattern without border. நல்ல ஒரு பல்லு இந்த ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? அழகாக இருக்குல்ல? ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா சாரியுமேவும் இந்த சாரிலேருந்து இன்னொரு சாரி ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாண்டல், நல்ல ஒரு காப்பர் ஜெரி பார்டர் அழகாக இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்து பார்டர் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு சாண்டல், நல்ல ஒரு ரெட், இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து ஜிக்ஸாக் பேட்டர்னாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைல், ப்ளவுஸ் இந்த ஸ்டைல் அழகாக இருக்குல்ல? கலர் காம்பினேஷன் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பியோர் ஒயிட், டபுள் சைடு நல்ல ஒரு கோல்டன் ஜரி தான். கோல்டன் ஜரி பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ்மே பிளைனாக வந்து வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டலில் நல்ல ஒரு கிரே காம்பினேஷன். கிரே காம்பினேஷனில் இந்த வீவிங்லேயும் இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய புட்டா டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ்மே பிளைனாக வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டலில் கங்கா ஜமுனா பார்டர், ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லும் நல்ல ஒரு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து வெர்டிக்கல் லைன்ஸ் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பியோர் ஒயிட்ல டிசைன் பார்த்தீங்களா? பல்லுல இருந்து அந்த ஃப்ளாரல் டிசைன் வந்து ஃப்ளாரல் அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக அப்படியே வர்ற மாதிரி அழகாக இருக்குல்ல? நிறைய டிசைன் வந்து கற்பனைக்கே எட்டாத டிசைன், ஏகப்பட்ட டிசைன் வந்துட்டு இருக்கு. பிளவுஸ்மே டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாண்டல்ல நல்ல ஒரு லாங் பார்டர் பேட்டர்ன். இந்த சைடு நல்ல ஒரு ஸ்மால் பார்டர். பல்லு இந்த ஸ்டைலில் வருது. குட்டி குட்டி செக்குடா வர்றப்ப அதுலேயே புட்டா டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பியூர் ஒயிட்ல நல்ல ஒரு லைட் காஃபி ப்ரௌன். அந்த பார்டர்ல வந்து வெர்டிக்கல் லைன்ஸ் பேட்டர்ன் மாதிரி வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வருது. பிளவுஸ் மேவும் வெர்டிக்கல் லைன்ஸ்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். மோஸ்ட்லி இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன் பிளவுஸ் வியர் பண்ணாலே ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல், அட்டகாசமாக இருக்குது சாரி. எப்படின்னா உண்மையாகவே நான் சேல் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இந்த சாரீ இந்த மாதிரி சாரீலாம் நாங்களே த்ரீ தௌசண்ட்க்குலாம் எடுத்திருக்கோம். ஏன்னா அந்த மெட்டீரியல், அந்த ஷைன் எல்லாமே அந்த மாதிரி இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதில் வந்து நல்ல ஒரு செல்ஃபாக அந்த எம்போசிங் பேட்டர்ன், அந்த செக்குடு பேட்டர்ன் வந்து வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, நேரில் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான் எல்லாமே. எத்தனை சாண்டல், எத்தனை ஒயிட் பார்த்துருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பார்த்தீங்களா? ஈஸியாக நீங்கள் புக் பண்ணிடலாம். இது இல்லைன்னா இன்னொன்று ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் நல்ல ஒரு என்ன டிசைன் இது, ஜிக்ஸாக் தான் இருக்குது. நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வருது. புட்டா டிசைன், ப்ளவுஸ்மேவும் நல்லா பார்டர் வந்து புட்டா டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. எல்லா சாரியுமேவும் ஒவ்வொரு சாரீ வீடியோக்கு எடுத்து எடுத்து பார்க்குறப்பெல்லாம் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப டெம்ட் ஆகுது. இந்த சாரீ வியர் பண்ணலாமா, அந்த சாரீ வியர் பண்ணலாமான்னு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல கிரே, அந்த கிரேல அந்த வீவிங் பேட்டர்ன்லேயும் அந்த கிரே கலர் ஜரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து சாண்டல்ல அந்த கிரே வெர்டிக்கல் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஹாஃப் ஒயிட்ல நல்ல ஒரு லைட் கிரே, அதில் வந்து லைன்ஸ் பேட்டர்ன் வந்து டபுள் சைடு நல்ல ஒரு சின்ன ஜரி பார்டர். அந்த வீவிங்ஸ் பார்த்தீங்களா? இங்கே வந்து பிளைன் அந்த டவர் டிசைன் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்து பார்டர் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பியோர் ஒயிட்ல நல்ல ஒரு கிரே ஜரி பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் பிளைனாக வந்து பார்டர் வரப்போ இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல டபுள் சைடு நல்ல ஒரு கோல்டன் ஜரி பார்டர், அதுலேயுமே லைன்ஸ் பேட்டர்ன் வந்து அந்த ஃப்ளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாரியுமே எந்த சாரியை பார்த்தாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஈஸியாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக எப்படின்னா வீடியோவில் பொதுவாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் போடுறப்போ ஒரு ரெண்டு மூணு சாண்டல், ஹாஃப் ஒயிட் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போடுவோம். பயங்கர ஒரு டிமாண்ட் புக்கிங்கில் இருக்கும். இந்த டைம் வந்து போதும் போதுங்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் அந்த ஹாஃப் ஒயிட்லேயும் சாண்டல்லையும் போட்டிருக்கோம். எல்லாருக்கும் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.